வைப்பதற்காக கழகத்தினுடைய மாநில நிர்வாகக் குழு உறுப்பினரும் ஈரோடு கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளருமான அண்ணன் திரு எம் விஜய் வெங்கடேஷ் அவர்களை அழைக்கின்றோம்.
தளபதியின் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளரின் அறிவுரைப்படி இங்கு கூடியிருக்கும் அனைத்து கழக தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சில அறிவுரைகளை கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தமிழகத்தில் மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் இருந்தனர். இன்றைக்கு இன்றைய தேதிப்படி அந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்க வேண்டும். ஏனென்றால் புதிய வாக்காளர்கள் பலர் உருவாகியிருப்பார்கள். சரி, இதே நிலை வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் போது இருக்குமா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் அதற்கு காரணம் இந்த தேர்தல் ஆணையத்தின் S I R, சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டம். இந்த எஸ்ஐஆருக்கு தேர்தல் ஆணையம் என்ன கூறுகிறார்கள் என்றால், போலி போலி வாக்காளர்களை களை எடுப்பதற்காக இந்த திட்டத்தை நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் என்கிறார்கள். ஆனால் அதற்கு உரிய கால அவகாசத்தை கொடுத்திருக்க வேண்டும். அது தேர்தல் ஆணையம் தவறிவிட்டது. அதற்காக தான் தமிழக வெற்றி கழகம் இந்த சட்டத்தை எதிர்த்து போராடுகிறது. நம்ம தமிழக வெற்றி கழகம் ஒருபுறம் இதை வன்மையாக கண்டித்தாலும் மறுபுறம் அதற்கான பணிகளை செய்து முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டுள்ளோம். ஆகையால் கழக தோழர்கள் நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பொதுமக்கள், அதாவது பொதுமக்களாக இருக்கட்டும், பிற கட்சி வாக்காளர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வாக்குரிமையை பெற்றுத் தருவதில் நம்ம கழக தோழர்கள் முன்னின்று அதை செய்து முடித்து அவர்களுக்கு வாக்காளர் உரிமையை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் வாக்குரிமை என்பது இந்த ஜனநாயக நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பழைய வாக்காளர்கள், அதாவது ஒரு இரண்டு எலெக்ஷன் போடாம ஓட்டு போடாம தவற விட்டவர்கள் எல்லாம் இதுல இருந்து நீக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால நீங்க கழக தோழர்கள் அனைவரும் அந்த பழைய வாக்காளர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு அந்த ஆவணங்களை பூர்த்தி செய்ய உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் ஆவணங்களை சரிபார்ப்பதாகட்டும் அதை பூர்த்தி செய்வதாகட்டும் கவனமாக செயல்படுங்கள். அது சிறு தவறு கூட செய்ய வேண்டாம். அதே போல் நேற்று தளபதி அவர்கள் கூறியவாறு புதிய வாக்காளர்கள் தான் நம்முடைய படைபலம். அந்த வாக்காளர்களுக்கு வாக்குரிமை பெற்றுத் தருவதில் முனைப்புடன் செயல்படுங்கள். ஏன்னால் அவர்கள் புதிதாக வாக்களிக்க உள்ளார்கள். அவர்களுக்கு என்னென்ன உதவி உதவி வேண்டுமோ அதை நீங்க கட்சி தோழர்கள் அனைவரும் அனைத்து ஒன்றிய கிளை பூத் நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து இதை செய்து முடிக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
அண்ணா.